நெமிலி அருகே நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரூபாய் நாலாயிரம் கோடியை தர மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து எஸ். ஜி. சி. பெருமாள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி, கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சரும் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான ஆர். காந்தி அவர்களின் மேற்பார்வையில், மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். ஜி. வினோத்காந்தி அவர்கள் வழிகாட்டுதலின்படி, நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரூபாய் நாலாயிரம் கோடியை தர மறுக்கும் பாசிச ஒன்றிய அரசை கண்டித்து நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக கழக செயலாளர் எஸ். ஜி. சி. பெருமாள் தலைமையில் கீழ்வீதி கிராமத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாகவேடு கிராமத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான சுந்தராம்பாள் பெருமாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மங்கையர்க்கரசி சுப்பிரமணி, நெமிலி மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், நெமிலி மத்திய ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் சீனிவாசன், வெங்கடேசன், சரளா முரளி, நெமிலி மத்திய ஒன்றிய கழக பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதி சம்பத், முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், நெமிலி மத்திய ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் ராஜேஷ், கீழ்வீதி கிளைக்கழக செயலாளர் குமார் ஆஞ்சநேயன், ஒன்றிய பிரதிநிதி சுந்தரம், ஒன்றிய கவுன்சிலர் முருகேசன், ஒன்றிய இளைஞரணி கந்தன், விஜி, நட்பு நவீன், நெமிலி மத்திய ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி மணிகண்டன் கருணாநிதி, ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பளத்தை குறை, சம்பளத்தை குறை, சம்பளத்தை கொடு, சம்பளத்தை கொடு. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. மோடி அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நானூறு கோடி பணத்தை சம்பளத்தை கேட்டுக்கொடு. நூறு நாள் வேலைக்கான சம்பளத்தை கேட்டுக்கொடு. பாஜக அரசு, பாஜக அரசு, நூறு நாள் சம்பளத்தை கேட்டுக்கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள்.
வழங்காமல் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனசு போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இப்பொழுது தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி, மோடி, என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல், நூறு நாள் சம்பளம் வருமானு பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின், எங்க சம்பளத்தை கொடுக்க புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறும். சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல், நூறு நாள் சம்பள பணம் வருமானம் பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின், எங்க சம்பளத்தை கூட புடுங்கினாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி. கலைஞர் வாழ்க சின்ன உதயநிதி. நன்றி.